காரு ஓட்ட போவதினால் தாறு ரோடு தவிடு பொடி ஆகுது. அந்த எதிர் வர ஆடு மாடு சாகுது. குத்தாலத்துல கொடி பழக்கிற குமரி பண்ண சிங்கா இருக்குது. வெத்தலை போட்டு மழைக்கிறாங்க நாட்டில் கல்யாணம் செஞ்சிருக்கா சுப்பிரமணி.
சைலன்ஸ். அன்பார்ந்த நாடக கலா ரசனலை நாடு விடுது கல் தோன்றி மண் தோன்றி காலத்திலிருந்து முன்னோர் சான்றோர்கள் இயல், இசை, நாடகம் என தனி தனியாக பிரித்து வைத்துள்ளனர். அதை போன்று எங்களுடைய Jeeva Nadaga Mandram இருக்கிறது என்றால் காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிபுரம் வட்டம் மேல் ஒட்டிவாக்கத்தை சார்ந்த ஸ்ரீ Jeeva Nadaga Mandram. Jeeva Nadaga மன்றத்தின் உரிமையாளரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய உயர் திருவாளர் கே கோபிநாத் ஐயா அவர்கள். எங்களுடைய நாடக மன்றத்தின் தலைவரும் அதே மேல் ஒட்டிவாக்கத்தை சார்ந்த ஆர் கார்த்திகேயன் ஐயா அவர்கள். எங்களுடைய நாடக மன்றத்தின் ஆசிரியரும் Tiruvannamalai மாவட்டம் வெண்பாக்கம் வட்டம் வட இலுப்பையை சார்ந்த சீனிவாசன் ஐயா அவர்கள்.
எங்களுடைய நாடக மன்றத்தின் அமைப்பாளரும் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆரணி பழைய பத்திலை எதிரில் சிவா அம்மு பார்த்திபன் ஐயா அவர்கள். எங்களுடைய குரலால் இன்றிரவு இந்த அருமையான மேடையில் நடத்தும் முன்வந்த நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் சிதறிய செல்வங்கள், சிதறிய செல்வங்கள், சிதறிய செல்வங்கள், சிதறிய செல்வங்கள் என்கின்ற அருமையான நாடகத்தை நடத்த முன் வந்துள்ளோம். அதில் இசைக்குற்றம், மேல தாள குற்றம் எவ்வித குற்றம் இருந்தால் தங்கள் வீட்டு சிறிய பிள்ளை தவறு செய்தால் எவ்வாறு மன்னித்து காத்திரோ அதே போல் மன்னித்து எங்களை வெடிவரை அமைதி காத்து கழிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அந்த வாசி மானாமதோறு பஞ்சத்துல ஓடுதுப்பா நொண்டி
ஓட்ட பந்தயத்தில் ஓடுது பாரு வெள்ள குதிரை, வந்த பசி வாட மதுரை. கடையில விற்கிறது பாரு போண்டா போண்டா, டீ கடையில விற்கிறாங்க பாரு போண்டா போண்டா. அந்த போண்டா விற்கிற பொண்ணு பேரு வேண்டாம் வேண்டாம். பூந்தமல்லியில விற்கிறது பாரு மல்லி மல்லி, அந்த மல்லி விற்கிற பொண்ணு பேரு லில்லி லில்லி. ஆர்கட்ல விற்கிறது பாரு லட்டி லட்டி, அந்த லட்டி விற்கிற பொண்ணு பேரு சிட்டி சிட்டி.